Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம ஈஸியாக எப்படி தொப்பையை குறைக்க போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த நம்ம சொல்ல போகிற இந்த ட்ரிங்கை வந்து குடிச்சிட்டு கூடவே வந்து வாக்கிங்கோ ஒர்க் அவுட்டோ போனீங்கன்னா பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்ச் லாஸ், வெயிட் லாஸ் கண்டிப்பாக கேரண்டியாக உங்களுக்கு இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம இந்த ட்ரிங்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஓவர் நைட் ஓட்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஓட்ஸ் வாங்கணும் வேண்டாம், எனக்கு அந்த மாதிரி பொருள் வேண்டாம், வீட்டில் எப்பயுமே யூஸ் பண்ணுற பொருள் சாதா இன்க்ரீடியண்ட்டே சொல்லுங்கள் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீரகம், சோம்பு, அப்புறம் கொஞ்சம் ஓமம், இது எல்லாருமே வந்து எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைங்களுக்குமே வந்து இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப டைஜஷன் பிரச்சனை இருந்தால் ஓமம் வந்து நம்ம தண்ணியில் பாயில் பண்ணி கொடுப்போம் இல்லைங்களா. இந்த மூணு பொருளுமே வந்து காலையில் வெறும் வயிற்றில் வார்ம் வாட்டரில் நல்லா பாய் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு பொருளையும் நல்லா சிம்மில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு காஃபி டீ வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் வெறும் வயிற்றுல நல்லா வார்மாக இந்த வாட்டரை வந்து ஒரு பெரிய கிளாஸ் டம்ளரில் குடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு பசியே எடுக்காது. இந்த ட்ரிங்க் கூடவே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டோ இல்லை வந்து ஒரு வாக்கிங் இல்லை நார்மலாக வீட்டில் வந்து ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொப்பை கம்மியாகும். வெயிட் லாஸ் இல்லை இன்ச் லாஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். வெயிட் லாஸ் இல்லைனா கூட கண்டிப்பாக இன்ச் லாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு இன்க்ரீடியன்ஸும் உங்களுக்கு வீட்டில் எப்பயுமே வந்து ஈஸியாக அவைலபிளாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் இதை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து வெயிட் கம்மி பண்ணிக்கலாம். அது கூட வந்து நீங்கள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்ப லேட்டாகவும் வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா சாப்பிடாம இருந்தாலும் வந்து உடம்பு வந்து வெயிட் போடும். Thank you for வாட்சிங்.